ஜாதகத்தில் சுக்கிரன் ஜீரோ டிகிரியிலிருந்து ஒரு டிகிரிக்குள்ள, அதாவது விளிம்பில் இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் அது பெண்ணாக இருந்தாலும் கால புருஷனுக்கு ஏழாம் அதிபதினு சொல்லுவாங்க. துலாம் வீட்டு அதிபதி அவர். ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய கால புருஷனுக்கு அவர் ஜீரோ டிகிரிலேருந்து ஒரு டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னு வச்சுங்களேன், அவர்களுக்கு திருமண வாழ்க்கை முத முதல் பகுதி வந்து ரொம்ப இன்பமயமாக போயிட்டு பிற்பகுதி வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். எப்படின்னா, இப்போ சுக்கிரன் விளிம்பில் இருக்கார் அப்படின்னா இரண்டு தார அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் இரண்டு தார அமைப்பு உண்டுனா, முதல்ல அவங்களுடைய அறியாமையினால் அவர்களுடைய இல்லற வாழ்க்கையை வெகு காலத்துக்கு கொண்டு போகக்கூடிய தன்மை இல்லாமல் பண்ணி ரெண்டாவது திருமணத்தை உண்டு பண்ணிடும். அதனால தான் முதல்ல திருமணத்தில் வந்து அறியாமையினால் செய்கிற தவறை பிற்காலத்தில் யோசித்து ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். அதனால தான் சுக்கிரன் விளிம்புகளில் இருந்தால் இரண்டு திருமணம் அமைப்பு உண்டு அப்படின்வாங்க.